ரவி ஒரு இரவு தனது வீட்டில் தனியாக இருந்தான். மணி நள்ளிரவு பனிரெண்டு இருக்கும். அப்போது அவனது லேண்ட்லைனில் போன் வந்தது. போனை ரவி எடுத்தபோது மறுபக்கம் பேசிய குரல் மிகவும் வித்தியாசமாகவும் பயங்கரமாகவும் இருந்தது. அந்த குரல், உன் வீட்டுக்கு வெளியே ஒரு கருப்பு பூனை வந்துள்ளது, அது உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறது என்று அந்த குரல் மிரட்டுவது போல் சொன்னது. பயந்து போன ரவி ஜன்னல் வழியே எட்டி பார்த்தான். அங்கே இருளில் இரண்டு மின்னும் கண்களுடன் ஒரு கருப்பு பூனை அமர்ந்திருந்தது. அது சரியாக ரவியின் ஜன்னலை நோக்கியே பார்த்து கொண்டிருந்தது. ரவி பயந்து நடுங்க ஆரம்பித்தான். அவன் போனை வைத்துவிட நேட்டபோது வேறொரு குரல் போனில் மீண்டும் கேட்டது. அந்த குரல் சொன்னது, இப்போது அது உன் வீட்டு வாசலுக்கு வந்துவிட்டது, கதவை திறக்காதே என்று சொன்னது. ரவி பயத்தில் பின்வாங்கினான். அடுத்த சில வினாடிகளில் வீட்டு வாசலில் லேசாக கதவு தட்டும் சத்தம் கேட்டது. பிறகு அந்த சத்தம் ஒரு பயங்கரமான இடி விழுந்த சத்தமாக மாறியது. அப்போது அவனது செல்போன் அடித்தது. அது அவனது அம்மா. ரவி போனை எடுத்து நடுக்கத்துடன் பேசினான். ரவியின் அம்மா, என்ன ரவி, ஏன் இப்படி நடுங்கி பேசுகிறாய்? நீ நல்லா இருக்கிறாயா? நான் உனக்கு லேண்ட்லைனில் அழைத்தேன், அது பிஸியாக இருந்தது என்று அம்மா சொன்னதை கேட்டவுடன் ரவிக்கு இப்போதுதான் திகிலின் உச்சம் புரிந்தது. அம்மா லேண்ட்லைனில் அழைக்கவே இல்லை என்றால் என்னிடம் பேசியது யார்? மர்மம்.